எங்கள் பப்பு எறா தின்னுட்டு பொறி வச்சு பிடிச்சாச்சுன்னு எப்படி ஓடினான், அதில் தப்பிச்சிட்டான்னு அப்படி ஓடினவன் இப்படி வந்திருக்காங்க. மனசே கேட்கலங்க, ரணமாயிடுச்சு மனசு. இங்கே பாருங்க, எங்கள் பப்பு மனுஷங்களால் ஒரு பிரச்சனை, உடம்பு முடியல, தூங்கலைன்னா இன்றைக்கி நைட்டு சளி போயிடுச்சு. இவனை வந்துங்க முந்தா நேற்று போனவன் 40 மணி நேரம் சென்னுங்க இவன் வந்தான். 4 மாதமாக அந்த உடம்பை தேத்தி ஒரு புண்ணு இல்லாமல் ஒரு பூச்சி பொட்டு இல்லாமல் வெள்ளை வெள்ளையேறுன்னு வச்சுருந்தேன். பொட்டை பிடிக்க போனான்னு போய் இங்கே பாருங்க, 4 மாதமாக சேர்த்த உடம்புலங்க 40 மணி நேரத்தில் 3/4 கிலோ இல்லை உடம்புல, தூக்க முடியாமல் இருந்தான். எப்படி என்ன கலராக அழுக்கு, இந்த காது பூரா ரத்தங்க. ராத்திரி இந்த காது பூரா ரத்தம். இங்கே பாருங்க எவ்வளவு காயங்கள் பாருங்கள், என்ன எவ்வளவு காயங்கள், ஃபுல்லாக காயங்க. இந்த காதில் ஒரு இடம் இல்லைங்க, நரம்பு கரம்பு எல்லாம் கிழிச்சு தொங்குது காதுக்கு. இந்த வால் எவ்வளவு சுருங்கி போச்சு, வால் சுருங்கி போச்சுங்க. இந்த இது ஒன்று தான் நன்னி திராட்சை மாதிரி எத்த சோடு இருக்கும். இந்த இது நன்னி திராட்சையாக போச்சு. 40 மணி நேரம் போய் வந்தாங்க, ஒரே அழுக்கு நாத்தம். நேற்று நைட்டு 3 மணி இருக்கும், 2:30 மணி இருக்கும். ஏய் பாய் பாய் பாய். இங்கே பாருங்க, இந்த காதெல்லாம் அழுக்கு புண்ணுங்க, அவ்வளோ ரத்தம் புண்ணு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கை வைக்க விட மாட்டாங்க, அவ்வளோ புண்ணு. இதே பாருங்க, காதை கிழிச்சி இங்கே பாருங்க, ஃபுல்லாக 30 இடத்துல காயம், மூக்கு முகர தொண்டை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த அழுக்க பாருங்க. இது கால் இருக்கிற நிலமையில மனசு இருக்கிற நிலைமையில குளிக்க ஊற்றி ஏ பாய் பாய் பாய். இவன் அடிக்கடி காயம் போட்டுக்கிட்டு வரான்னு சொல்லி மெடிக்கலில் போய் கேட்டு, இதே பாருங்க, புண்ணு ஆறுறதுக்கு இந்த மாத்திரையும் இந்த மாத்திரையும் ஒன்று ஒன்று, இந்த மாத்திரை அரை மாத்திரை எதிர்ப்பு சக்தி கூட்டம் போட சொன்னாங்க. இந்தமாரி பண்ணுறாங்க, அடிக்கடி காணாமல் போய் உதம் வாங்கிட்டு வரான்னு சொல்லி நைட்டு வந்ததும் அந்த நேரத்துக்கு மனசு கேட்கல. உள்ள 40 மணி நேரம் சாப்பிடாம எங்கே கிடந்தானோ, எப்படி 3 மாத்திரை போட முடியும் மனசு கேட்காம. சின்ன சின்ன மாத்திரை தான் இது, ரவ ரவ இருக்கும், மிளகுலையும் பாதி இது ரெண்டை போட்டு அனுப்பிச்சிட்டு இதில் அரை மாத்திரை ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். ராத்திரி ஒரு முட்டை அடித்து, இப்போ ஒரு முட்டை ராத்திரி முட்டை வாங்கியாந்து வச்சேன். உள்ளே வந்தான்னா என்ன சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி சிக்கன் வாங்கியாந்தா வரலைன்னா நான் என்ன செய்யறதுன்ட்டு ராத்திரி ஒரு முட்டை அடித்து 2 மாத்திரை அடித்து அனுப்பிச்சா தூங்கி ஏஞ்சி வருது. ஒன்றுமே இல்லைங்க. இந்த மூஞ்சி எப்படி இருந்துச்சு, அவன் எப்படி இருந்தான், அரவிந்த் சாமி அஜித் மாரி இருந்தான். ஏ வாய் மூடு வாய் மூடு வாய் மூடு, அடிச்சுருவோம் தம்பி, அழிச்சிருவோம், நான் அழிச்சிருவோம். சோ சோ ஏன் ஒரே நாத்தம், குளிக்க வைக்கிறதுக்கு நம்மளுக்கு முடியாது. ஆம்பளைங்க செத்து போச்சு நிற்கிறோமே, நல்லா குளிக்க. அச்சோ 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 அச்சோ. வாய் வாய் மூடு, வாயை மூடு, வாயை மூடுனா இரு, முட்டை குடிக்கலாம் இரு.
கண்ணு கண்ணுலாம் இழைச்சி போச்சுங்க, குழி கொடுத்து போச்சு, மூஞ்சி பாலாடையாட்டம் போயிடுச்சு. காட்டுக்கு கண்ட பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்கள்ல, குழந்தைங்கள பல்லு முளைக்க பிள்ளை, அந்த மாதிரி ஆகி போச்சு. மூஞ்சி எப்படி இருக்கு பாருங்க, எப்படி ஓடணும் உங்கள்கிட்ட வீடியோ காட்டுறேன் பாருங்க. இப்போ இனிமேல் அந்த முட்டையை போட்டு அந்த மாத்திரையை கரைச்சி ஊற்றினா அதுக்கு தான் இப்போ அமைதியாக இருக்குது. முட்டையை பார்த்து பசி, கொலை பசி, 40 மணி நேரம் பசி. இப்போ தான் வந்திருக்கான். அவன் யாரோட விளாண்டுக்கிட்டு இருந்திருக்கான் பூனைகளோட. பால் பூ மாதிரி இருக்காம்மா.
எனக்கு தெரியல.
பப்பு இங்கே வா, இந்தா. அப்படியே வால் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஆகிடும் பூ மாதிரி. அப்படி ஆனால் அவன் ரொம்ப ஹாப்பியாக விளாண்டுக்கிட்டு வந்துட்டு வரான்னு அர்த்தம். ஏய் இந்தா இங்கே வா, இந்தா ஏறாம இந்தா.
காலில் இடிச்சுட போகுது இறங்குங்க.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, எட்டி எட்டி பார்க்குறாம்மா, யாரோ இருக்காங்க. அவர் போகிறான் பாருங்க, அங்கே பாருங்க போகிறான். அவன் வால் பூ மாதிரி. இந்தா இந்தா பப்பு, இந்தா இந்தாப்பா, இந்தா, ஓடி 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 வா, இந்தா.
இப்படியே வரட்டும், இப்படியே போட்டோம். கதவு
அவங்க வாழை பாருமா, தெரியுதா? வால் வால் பூத்துல, வால் வால் பூத்துருக்குன்னா அங்கே யாரோ ஜாலியாக இருக்காருன்னு அர்த்தம். விளாண்டுக்கிட்டு ஒட்டின மாதிரி இல்லை பாரு. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவன் வால் அப்படியே பூத்துருக்கு பாருங்க, பூ மாதிரி. அப்படி பூத்துருந்தா அவன் ஹாப்பியாக இருக்கான்னு அர்த்தம்.
தூக்கி வச்சுப்பா.
இல்லை இல்லை வருவான், யாரோ அவன் யாரோ விளாட்றாங்க அவன் கூட.
இல்லைம்மா, அப்புறம் வருவான்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அவன் வால் பூத்துருக்கு, ஒரு வால். ஏதாவது காதுக்கு மருந்து போட்டுருவோன்னு பார்க்குறான், அந்த பையன் ஆப்பிட மாட்டான் போல.
இறங்கு.
மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு. இங்கே வா. திருந்துற ஜாதியே இது, திருந்துற ஜாதியே இது. வாய் வாய். ஏய் கொலை பண்ணி போடுவோம் நான். என்னது என்னது இங்கே என்ன? உன்னை கொண்டாந்து எதுக்கு வளர்த்து நான் எப்படி பாடுபடுறேன் தெரியுமா? உன்னை வளர்த்துனான்னு வயிற்றுல கிழிக்காத, ஆல்ரெடி நான் கிழிச்சு வச்சு உடம்பு பூரா கடவுள். அப்பா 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 அப்பா, இல்லைப்பா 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 இல்லைப்பா, அடி தோச்சி மேலே ஏறிப்பா, அடி தோச்சி மேலே ஏறினா அப்படி ஒசரமாக தூக்கி அடிக்கக்கூடாது பிள்ளைய. ஆனால் மெல்ல வச்சு கடி தெரியக்கூடாது, மனுஷனுங்க மாதிரி அடிக்கிற மாதிரி விளாட்டு காட்டிட்டு பொத்துன்னு அடிப்போம் லைஃப்பில். என்ன மெல்லோச்சி கடி தெரியுதல். அம்மா என்ன செய்கிறோம்ல, கடி தோச்சி மெல்லேறிற.
ஆனாங்க இந்த 2 வருஷமாக அந்த சொட்டு மருந்து போடுறேன், மாத்திரை போடுறேன், மருந்து போடுறேன்னா இவனை அடிக்கிற மாதிரி கை தூக்குனா பயமுறுத்தி வச்சு 10 அடி அடித்தாதாங்க பயப்படும் ஃபஸ்ட்டு பிள்ளைங்க. அடித்து வளர்க்காத பிள்ளையும் ஒடிச்சு வளர்க்காத முருங்கையும்னு சொல்லுவாங்கள்ல, இதான் நம்ம புள்ள, நம்ம மனசுக்கு ஆறுதல் கொடுக்குற பிள்ளை இதானே. இதானே என் தலைச்ச புள்ள. மருந்து மாத்திரை போகிறோம் பாருங்க. என்னது என்னது? வாய கட் வாய் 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 மூடு. கொலை பண்ணி போட்டுருவோம், கொலை பண்ணி போட்டுருவோம் அவனை. வாய் மூணு, மரியாதையாக காட்டணும். என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீ ஒரே ஐடியா பண்ணுற நீ. ஆ என்ன அது? என்ன நீ? ஏய் ஏய் என்ன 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 அது? என்ன என்ன என்ன? கண்ண வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு,
குடிச்சிட்டா நீ ஓடிடலாம்.
வாய் வாய் மூடுங்க. அண்ணன் கண்ணை மூடுறான் பாருங்க, பயம் உங்க காட்டி வச்சிருக்கேன். அந்த அடி கடிதோ கடிதோ கையை வேகமாக ஓச்சிட்டு செல்லமாக அடிக்கணும். கொஞ்சம் வலிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு 10 அடி அடித்தாதான் அவன் உடம்பு நல்லாயிருக்கும். நம்ம இருக்கிற உடம்பு சரியில்லாமல் இது நம்ம இப்போ இது யாராவது செய்வாங்களா சொல்லுங்கள். அச்சோ அச்சோ, ஓக்காளிக்குதுப்பா. பால் குடித்தா ஓக்காளிக்கும், முட்டை குடித்தா ஓக்காளிக்கும். இந்த இந்த மாத்திரையை சாப்பிட்டுக்கும், மாத்திரை அதான் அதான். So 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 கசுக்குதடி என் தங்கமே. சோ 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 ரவோண்டு ரவோண்டு குடிச்சிருப்பா மாத்திரை. ஏ என்னது என்னது? எங்கேயோ போய் கற்றுக்கிட்டு வந்துட்டு நீ நல்லா தின்றன. கொப்பளிக்குதுப்பா, கொப்பளிக்குதுப்பா அப்படியே. ஐயோ
குடிக்கிறதெல்லாம் விட்டு மக்கள் இருந்துச்சு.
ஏய் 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 கொப்பளிச்ச தொடச்சிட்டு போ, தொடச்சிட்டு போ. நீ குடிக்க வேணாம். 2 நாள் ஆச்சு பிளாகி போய் வந்து இப்போ தான் வந்துச்சு. அப்புறம் நீ வந்து இந்த மாரி பண்ணுறீங்க எல்லாம். ஆ போங்க, நீங்கள் குடிக்க வேணாம், ஓடி போ. முட்டை போனால் அப்புறம் கீழே ஊற்றிக்கிறேன், நீ நல்ல பேர். இதை தொடச்சிக்கோ, உடம்பு உடம்பு போயிடும். பாருங்கள் எவ்வளோ அதான் பண்ணுறான் இவன் பாருங்கள். நல்லா பப்பு, அரவிந்த் சாமி பப்புன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஒரு இடம் இல்லைங்க உடம்புல காயம், 300 காயம் இருக்கும். நரம்பு காதெல்லாம் கிழிஞ்சி ராத்திரி அந்த நேரத்துக்கு ஈரத்துணி போட்டு தொடச்சி கண்ணெல்லாம் கட்டிட்டு வருது ஊழ குழ குழன்னு சேனியாக. இங்கே காயத்தோடு போனாங்க. இந்த இடத்துல மூக்கில் காயத்தோடு போனான். 40 மணி நேரம் காயம் 6 வரைக்கும் இருந்துட்டு திரும்பி வந்துருக்கான் பாருங்க. இந்த இடத்துல காயம் இருந்துச்சு ஓடக்குள்ள வீடியோவில் பார்த்தீங்கல்ல. போ, இந்தா பால் குடிக்கிறியா? இந்தா இரு இரு, இந்தா இந்த டீ போடுற பால் இருக்கு குடி. முட்டையை துணி கிணிலாம் ஊற்றிட்டான்ப்பா.
இந்தா திரும்ப வேணாம் பால் போடு போடு. பாருங்க, முந்தா நேற்று எப்படி போனான் கொழு கொழுன்னு எப்படி குந்திருக்கான் பாருங்க. முள்ளு முள்ளாக குந்திருக்கான்ப்பா. இந்த முட்டையை கூட குடிக்கல, அப்படியே வச்சுட்டான். அவ்வளோ டயர்டு. 40 மணி நேரம் காணாமல் போய் சோறு தண்ணி இல்லாமல் பசி பட்டினி கிடந்து.